ரேட்டு 35,000. 50,000, 50,000 நிறைய பேர் இருக்கிறீங்க. 55, 60, 65, 70, 70,000, 70,000, 71. யார் அவரு? திருமுகத்தை காட்டுங்க. 71, 71, 71,000. கேள்வி இருக்கா?
80, 80 நிற்கணும்னு நினைக்கிறேன்.
71,000 ஒரு தரம். 500 மேல தான் போடணும். 71,500. மதிப்பு வந்து 5,000. 5,000 ஒரு தரம், 5,000 ரெண்டு தரம். 5,000 மூணு தரம். போடா. போய் ஓடுறா, ஓடுறா. இந்த டோர் ஊத்துட்டு போடா. அவனுக்கு பயங்கர சந்தோஷம்.
600, 6200, 6300, 8000 ஒரு தரம்.
10,000 ரூபாய் மதிப்பு. 10,000. என்ன? 13, 14, 14, 18,500 மூணு தரம் வாப்பா. 10,500 ஒரு தரம். 12,000. ஆ? 6,500, 7, 7,500, 8, 8,500, 9, 9 ரெண்டு பேர், 11, 11,500, ஐநூறு மூணு தரம். சீரியல் நம்பர் 179. கேட்கலாம். கேள்வி இருக்கா? 14,500, 14,500 ஒரு தரம். இருக்கா? 7,000. கேள்வி இருக்கா? 7,300, 7,300. கேள்வி இருக்கா? 7,500. கேள்வி இருக்கா? ஒரு தரம். 7, 8,000. வேல்யூ ஏறினே போகுது. 8,000, 8,000, 8,000.
10,100.
10,000.
10,100.
10,100, 11,500, 11,500 மூணு தரம் வாப்பா. பஜாஜ் பிளாட்டினா 7,000, 7,500, 10,000, 10,000. கேள்வி இருக்கா? 10,000 ஒரு தரம், 10,000 இரண்டு தரம், 10,000 மூணு தரம். 8,000 ரூபாய். 10 ரூபாய். இதோ இங்க கேட்டார் 10,000, 10,500, 12, 15,000, 15,500, 16. கேட்டு போயிடக்கூடாது. நீங்க தானே. 17.
14. இந்த வண்டியோட வேல்யூ வந்து 10,000. 11, 12, 12,500. 13ஆ தம்பி? 13 தானே? 13.
புது வண்டி, டயர் கூட அப்படியே இருக்குது.
72, 72 ஒரு தரம், 72 ரெண்டு தரம், 72,500, 72,500, 73, 73,000.
ஏங்க அப்போ.
ஷோரூம்ல இருந்து அப்படியே எடுத்துட்டு வந்த மாதிரி இருக்கு. 73,000, 73,000 ஒரு தரம், 73,000 ரெண்டு தரம், 73,000 மூணு தரம். 30,000, 30,000, 31,000 ரெண்டு தரம், 31,000 மூணு தரம். வாங்க, 30,000 ரூபாய். ஹோண்டா ஆக்டிவா. 31, 32, 32.